நேரம் தான் ஒரே இடத்துல இருக்குது, போர் அடிக்குதுல்ல. ஸோ ஜாலியாக ஊர் சுற்றி பார்க்கலாம் வாங்க. ஃப்ரீயாக, அதுவும் சிங்கப்பூரை ஜாலியாக ஃப்ரீயாக சுற்றி பார்க்கலாம் என்னோட வாங்க. நேரில், அதுவும் நேரலையில். ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்னா மாடி பஸ்ஸு தான். ஒரு பஸ் இருக்குது, ஓடி போய் ஏறலாமா? நம்ம ஊர் மாதிரி கதவுகள் மூடிட்டாங்க, போக முடியாது. அடுத்த பஸ் தான். அடுத்து லைனாக பஸ்லாம் நிற்கிது. Don't care. அடுத்து ஒரு பஸ் இருக்குது. சீட் இருக்கா? இருக்கே. தலைவர் நிறுத்துறாரு. கார்டு எடுத்தாச்சு. ஓகே ஆயிடுச்சு. இதெல்லாம் வேணாம். மேலே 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 மேலே. அம்மா. ஸோ சிங்கப்பூரில் லிட்டில் இந்தியாவில் தேக்காவில் இருக்கோம். அப்படியே ஜாலியாக ஊர் சுற்றி பார்க்கலான்னு வந்தோம். மேலே ஏசியை நமக்கு தலைக்கு நேராக வச்சுப்போம். அப்போ நல்லா அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக இருக்கும். ஓகே, ரொம்ப வேகமாக போகுது பஸ்ஸு. பொறுமையாக போனாலாம் கேட்க மாட்டேன். காளியம்மன் டெம்பிள். கடவுளே, எல்லாரும் நல்லா. அப்படியே போயிட்டுருக்கு பஸ்ஸு. அடுத்த சிக்னலில் நிற்கிது. சைடில் டன்னு வேலை நடந்துகிட்ருக்கு போல். மரங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா ரோடு ஓரத்தில்? நம்ம ஊரில் இருக்க மாதிரி இங்கேயும். நம்ம ஊரில் அசோகர் மரத்தை வச்சாருன்னு சொல்லுவோம், அது மாதிரி இங்கேயும் வச்சிருக்காரு. அசோகர் எப்போ இங்கே வந்தாருன்னு தெரியல, வச்சிருக்காரு நிறைய மரம். பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்களா, அப்படியே புல்லுலாம் மண்டி கிடக்கு. இதை வெட்டுறதுக்கு ஒரு ஆள், அவங்களுக்கு சம்பளம். கிராப் கட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு எடுப்பாங்க. அடுத்ததாக இருக்கு பாருங்க, நம்பர் சிம், அது நம்பர் 1 5G network சிங்டெல்னு ஒரு சிம்மு. நம்ம ஊரில் ஏர்டெல் மாதிரி இங்கே சிங்டெல்லு செம ஃபாஸ்ட்டாக கிடைக்கும். அஃபி எல்கி பேலஸ் மினோரா சென்டர்னு அந்த இடத்துல போர்டு இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த நகைக்கடையில் தான் வேலைக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு போர்டு வச்சுருந்தாங்க. ஸோ தான் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். வீடியோவை போயிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் வேலை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சிங்கப்பூரில் பிஆர் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சுன்னா, எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா அந்த நகைக்கடையில் வேலைக்கு போகலாம். வேணா லிங்க்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் அந்த வீடியோ லிங்க் தரேன், பாருங்கள். வேணாம், நம்ம சேனலில் கம்மியாக தான் வீடியோ இருக்குது, அதை பார்த்தீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், பாருங்கள். அந்த பஸ் ஸ்டாண்ட் தான் இது. நாம் இப்போ அப்படியே ஜாலியாக சுற்றிட்டு, சிங்கப்பூரில் தமிழ் ஸ்கூலு காலேஜ்லாம் இருக்குன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மையாக சொல்கிறாங்களா விளையாட்டுக்கு சொல்கிறாங்களான்னு தெரியல, போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போகிறோம்.
அப்படியே ஜாலியாக பார்த்துட்டு, ஏசி நல்லா தான் இருக்குது. நம்ம எவ்வளோ தூரம் போகிறோமோ அவ்வளோ தூரத்துக்கு என் கார்டுலேருந்து காசு எடுத்துப்பாங்க. காசு கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அதில் மைனஸ் லெவலும் திரும்ப ரீசார்ஜ் பண்ணிக்க வேண்டியதான். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிங்கப்பூரை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. உலகத்தில் மிகப்பெரிய பொருளாதார நாடு சிங்கப்பூர், சுற்றுலா நாடு. அதில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம சிங்கப்பூரில் லைவாக சுற்றி பார்த்துட்ருக்கோம் ஊரை. அடுத்து வேலை வாய்ப்பு இருக்கிறதா சொல்லி நாங்கள் ஏற்கனவே சொல்லி இந்த மாதிரி நகை கடையிலையும் ஒரு வேலை இருக்குன்னு சொல்லியிருந்தேன், அதையும் பற்றி சொல்கிறேன். இதுதான் சென்டர் ஸ்கொயர் மாலு. ஃபேரியர் பார்க் வந்துருச்சு. நம்ம இறங்க வேண்டிய இடமும் வந்துருச்சு. வரா தம்பி, அதுக்குள்ளே வந்து கொண்டு வந்துருச்சா? ஸ்லோவாக போடான்னு அப்போவே சொன்னேன், கேட்கவே இல்லை பையன். அப்படியே போகலாம், ரொம்ப தூரம் போனால் காசும் போயிடும். ஜோஸ் காசு நம்ம ஊர் கடையா? சூப்பர் பஸ்ஸை நிறுத்தி போட்டாங்க. ஏன் நிறுத்தினாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். நம்ம ஊர் மாதிரி இங்கேயும் ஆஃப் ஆயிடுச்சோ? அது என்னமோ தெரியல. பஸ் ஸ்டாண்டில் எவ்வளோ பேர் பஸ் ஏற நிற்கிறாங்க பாருங்களேன். கார்டை டேப் பண்ணாமல் போயிட்டா காசு போயிட்டே இருக்கும். ஃபினிஷ். வெயில் பயங்கரமாக அடிக்குது. அன்னைக்கு ஒரு நாள் இதே இடத்துல வந்து மழை பெய்யுதுன்னு வீடியோ போட்டோம், இப்போ வெயில் அடிக்குதுன்னு. என்னத்தான் பண்ணுறது? அடுத்த பஸ்ஸு. சரியான வெயிலாக இருக்குது. கலா மார்ட், சிங்கப்பூரில் கலா மார்ட் அப்படின்னு ஒரு தமிழ் கடை இருக்குது. ஒரு கடை இல்லை, நிறையா கடை இருக்குது சிங்கப்பூரில். பஸ் ஸ்டாண்டு நம்ம ஊர் மாதிரி தான் இருக்குது. நம்ம ஊர்லையாவது படுத்து தூங்குற மாதிரி இருக்கும். இங்கே உட்கார மட்டும்தான் முடியும் பஸ் ஸ்டாண்டில், படுத்தெல்லாம் தூங்க முடியாது. அண்ணா வேறு முன்னாடி பேக் வச்சுட்டு பேக் காமிச்சிட்டு நிற்கிறாரு. சரி ஓகே, ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது, பேசாமல் ரூமில் போய் படுத்தே தூங்கிடலாம். என்னத்த சொல்ல.
நம்ம அந்த ஸ்கூலை மட்டும் பார்த்துட்டு கிளம்பிடலாம். சிங்கப்பூரில் தமிழ் ஸ்கூலு, தமிழ் காலேஜ் இருக்குன்னு சொன்னாங்க. அதை நேரில் போயிட்டு பார்த்துட்டு முடிஞ்சால் விசிட் பண்ணிவிட்டு கிளம்பலாம். ஓகேவா? நம்ம ஊர் பஸ்ஸில் இருக்க மாதிரி இங்கேயும் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பயங்கரமாக போட்டிருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். சிங்கப்பூரில் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருக்கோம். பஸ்லேயும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஊரில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பாங்கல்ல, ஆச்சி அது இதுன்னு, அது மாதிரி இங்கேயும் ஃபுல்லாக பஸ்ஸில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். கார்டன் பை the பே அப்படின்னு ஒருத்தவங்க இது கொடுத்துருக்காங்க அட்வர்டைஸ்மெண்ட்டு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பஸ்ஸு ஃபுல்லாக ஸ்டிக்கரு, சரியான அட்வர்டைஸ்மெண்ட்டாக இருக்குது. உலகத்தில் எல்லா நாட்டிலையும் இப்படி தான் போல். சிங்கப்பூர் பஸ் ஸ்டாண்டு இப்படி தான் இருக்குது, நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்ட் மாதிரி. இந்த பஸ்லேயும் அதே மாதிரி டெலிவரிங் சப்போர்ட் அப்படின்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பஸ்ஸில் மட்டும் கொடுக்காம இருக்காங்க, மற்ற எல்லாத்துலேயும் கொடுத்துருக்காங்க. Singapore bus transport. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய விஷயம் சிங்கப்பூரை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பின்னாடியே பெருமாள் கோவில் இருக்குது. இன்றைக்கி சனிக்கிழமைனா போகலாம், இன்றைக்கும் போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. வியாழக்கிழமை சாய்பாபா கோயிலுக்கு மட்டும்தான் போகணும்லாம் அவசியம் இல்லை, எந்த கோவிலுக்கு வேணால் போகலாம். வாங்க நம்ம பெருமாளை தரிசிச்சுட்டு அப்படியே ஒரு ரவுண்டு வருவோம். வெயிலாக இருக்குது, நார்மலாக இருந்தாலும் நாலு இடம் போகலாம், சுற்றி பார்க்கலாம். வெயிலில் எங்கே போய் என்ன பண்ண? இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஆமாம், அயோத்தியில் ராமர் கோயில் கட்டினாங்கல்ல, அந்த ராமரோட சிலை தான் இது. அதையும் இங்கே வச்சுருக்காங்க. விஷ்ணு தரிசனம் சாண்டிங் போட்டிருக்காங்க. அந்த லைவில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கோயிலேருந்து இந்த கோயிலில் லைவில் வந்து சாமி கும்பிட்ற மாதிரி தரிசனம் பண்ணுற மாதிரி போட்டிருக்காங்க பிளானு. நல்லா தான் இருக்குது. பெருமாளே எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். உங்களுக்கும் சேர்த்து வேண்டிக்கிறேன் பெருமாள் கோயிலில். எல்லோரும் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சப்ஸ்கிரைபரும் எல்லோரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், செல்வம் குறையாமல் உடல்நலம் குறையாமல் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும் பெருமாளே. உங்களுக்காகவும் வேண்டிக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். உங்கள் பேரை, உங்கள் ராசி, நட்சத்திரம் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன அர்ச்சனை வேணாலும் பண்ணுறேன். பெருமாள் கோயில் சூப்பராக இருக்குல்ல, பார்த்தோன்னே உள்ளே போகணுன்னு ஆசையாக இருக்குது. உள்ளார போகலாம், சாமி கும்பிடலாம். எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. ஓகே, thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சிங்கப்பூரில் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் சிங்கப்பூர் வந்தால் எப்படி இருக்கலாம், என்ன பண்ணலாம், இல்லை வந்தால் என்ன பண்ணலாம், வரலனாலும் பரவாயில்ல, வந்தால் இதெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். நம்ம ஊர் மாதிரி இதுவும் ஒரு நாடு தான். இங்கே ஒன்றும் பெருசாக தங்க மூட்டையாக பணம் மூட்டையாக கொட்டிலாம் கிடக்கல வந்து வாரிட்டு போகிறதுக்கு. கஷ்டப்பட்டு உழைச்சாதான் காசு கிடைக்கும் எங்கேயா இருந்தாலும். இங்கே தர்ற சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்துருவாங்க வேலை. அதனால தான் சம்பளம் அதிகமாக இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. எல்லோரும் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைப்பேன். சந்தோஷமாக இருங்க. Thank you.